வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மே பனிரெண்டு உலக செவிலியர் தினத்தில் செவிலியர்கள் அனைவரையும் பாராட்டுமாறு சமூக சேவை சங்க நிறுவனர் கோட்டீஸ்வரன் வேண்டுகோள். தொழிலாளர்களின் அர்ப்பணிப்பு திறன்களை வெளிப்படுத்தும் விதமாக தொழிலாளர்களை கௌரவப்படுத்த உலக தொழிலாளர் தினமாக மே ஒன்று இன்று கொண்டாடப்படுகிறது. திருவொற்றியூர் சமூக சேவை சங்கத்தின் நிறுவனரும் முன்னாள் தலைவர் கோட்டீஸ்வரன் தொழிலாளர்களுக்கு மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்த நிலையில் வருகின்ற மே பனிரெண்டாம் தேதி நவீன செவிலியர் முறையை உருவாக்கிய பிளாரன்ஸ் நைட்டிங்கேலின் பிறந்த நாளான மே பனிரெண்டாம் தேதியை உலக செவிலியர் தினமாக கொண்டாடி வருகின்றனர். குழந்தைகளை பராமரிக்கும் அம்மாவிற்கு இணையாக நோயாளிகளை பராமரிக்கும் செவிலியர் பணியும் தாய்மைக்கு இணையான ஒன்றாக கருதுவதால் அன்றைய தினம் செவிலியர்களை அனைவரும் பாராட்ட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். அன்று ஒரு நாள் தங்களுக்கு அருகில் அமைந்துள்ள மருத்துவமனை, கிளினிக் உள்ளிட்ட பகுதிகளில் பணியாற்றி வரும் செவிலியர்களுக்கு ஒரு ரோஜா பூவையாவது பூங்கொத்தாக கருதி அவர்களின் சேவையை பாராட்டி மற்றும் ஊக்கப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு கொடுத்து நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இயற்கையே இறை, வள்ளுவமே வாழ்முறை. சிந்தனையில் சிறந்த சக மனித குலத்தீர் உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்களும் இனிய வாழ்த்துக்களையும் திருவொற்றியூர் சமூக சேவை சங்கத்தின் சார்பாகவும் ராயபுரம் கிணா சார்பாகவும் வையக வணக்கம் வள்ளுவம் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று மே ஒன்று உழைப்பாளர் தினம். உழைப்பாளர் தினம் அமெரிக்க முதலாளித்துவ நாடான அமெரிக்காவின் சிக்காகோவில் மாபெரும் பேரணியாக உலகத் தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்று அறைகோள் விடுத்து ஆரம்பித்த ஒரு நல்ல நாள். அந்த நாளை தொடர்ந்து உழைப்பாளர் தினமாக கொண்டாடுகின்றோம். பொதுவாக ஐநாவிலே நூற்றி பதினோரு நாட்களை பல தலைப்புகளின் நிலையிலே அன்னையர் தினம், மகளிர் தினம் இப்படியாக கொண்டாடுவதை அங்கீகரித்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் இந்த உலக செவிலியர் தினம். உலக செவிலியர் தினம் என்று சொல்லும் பொழுது அவர்களின் சிறப்பை எந்த அளவிற்கு என்றால் சமூக சேவை சங்கத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுகிறது. ஏனெனில் நாற்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன் ஆரம்பித்த சங்கத்தின் முதல் தலைவர் டாக்டர் சின்னதுரை அவர்கள். அடுத்து சங்கத்தின் ஆதரவாளர்களாக, கொடையாளர்களாக, அன்பு உள்ளங்களாக வாழ்ந்தவர் doctor M Krishnamurthy, M K nursing home, doctor Rohit, doctor Ravi, டாக்டர் ஜெயச்சந்திரன், டாக்டர் மொய்னுதீன் போன்ற பல மருத்துவர்கள் சங்கத்தோடு தொடர்பு கொண்டிருந்தார்கள், ஆதரவளித்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்க்க போகும்பொழுதெல்லாம் அவர்கள் மருத்துவமனைகளிலோ அவங்களுடைய கிளினிக்குகளோ அங்கு பணிபுரியும் சேவை செய்யும் செவிலியர்களை பார்ப்பது உண்டு. அப்பொழுதெல்லாம் மனதில் அவருடைய சிறப்பை பற்றி அந்த அளவிற்கு உணர்ந்ததில்லை. நைட் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேலை பற்றிய நூலையும் அண்மையில் சங்கத்தில் ஒரு கட்டுரை போட்டி நடந்தது. அந்த கட்டுரை போட்டியில் கொடுத்த தலைப்பு மனித குலத்திற்காக தம்மை அர்ப்பணித்து கொண்டவர்கள் என்ற தலைப்பில் கொடுத்த பொழுது ஒரு அறச்சிந்தனையாளர் ஆசிரியர் ஆயிஷா பி அவர்கள் அற்புதமான ஒரு கட்டுரை எழுதியிருந்தார்கள். அதில் தந்திருந்த தகவலை பார்க்கும் பொழுது நாம் ஏன் செவிலியர் தினத்தை முன்னெடுத்து போக மாட்டோம் என்று சங்கத்தில் ஒரு ஆதங்கம் ஏற்பட்டது. அதையொட்டி எங்களுக்கு அண்மையில் மிக நெருங்கி பழகின்ற சிட்டிமேன் சிவகுமார் அவர்களிடம் கலந்து பேசினோம். அப்பொழுது ஒரு நல்ல ஒரு ஐடியாவை கொடுத்தாங்க. நான் அன்னைக்கு பன்னிரெண்டாம் நாள் அன்று அவர்கள் வாழ்த்து நாம் தெரிவிப்பதை விட மே தினம் ஒன்றாம் தேதி என்று அதற்கு முன்னதாகவே நம்ம மக்களுக்கு இந்த சிந்தனை கொண்டு போனால் அவர் தமிழகத்தில் உள்ள மூலை முடுக்குகளெல்லாம் இந்த செய்தி பரவும் பொழுது அவர்கள் அண்மையில் அருகில் உள்ள கிளினிக்குகளிலோ மருத்துவமனைகளிலோ அருகில் வாழும் செவிலியர்களை பார்த்து அவர்கள் ஒரு வாழ்த்துக்களை அன்பு செய்திகளை கொடுத்தால் மிகச் சிறப்பாக இருக்கும் என்றார். அதன் அடிப்படையிலே நாங்கள் இன்று இந்த செய்தியை தருகின்றோம். அந்த ஆயிஷா பி அவர்கள் சொன்னதில் ஒரு வார்த்தை இன்றும் என்னால் மறக்க முடியவில்லை. காரணம், கொரோனா காலம். கொரோனா காலத்தில் பெற்ற தாயால் உற்ற இணையரால் கொரோனா நோயாளிகள் கைவிடப்பட்ட பொழுது தங்கள் குடும்பத்தை, தங்கள் பிள்ளையை, தம் தங்களுடைய குடும்பத்தை மற்றவருடன் பொறுப்பில் விட்டுவிட்டு செவிலியர்கள் பாதி நாட்கள் நோயாளிகளுடன், பாதி நாட்கள் மீதி நாள் நேரங்கள் பூராவும் ஒரு நாளில் அவர்களுடைய தனிமைப்படுத்தி கொண்டு பல மாதங்கள் இப்படி உழைத்து இந்த சமூகத்தை மனித குலத்துக்கு பெரும் தொண்டு செய்திருக்கிறார் என்றால் மறக்க முடியாத ஒரு விஷயம். நம்ம எண்ணி பார்த்தால் அவருடைய சிறப்பு, அதில் மருத்துவர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் என அனைவருமே உழைத்திருக்கிறார்கள். இது உலகம் அறியும். அதில் குறிப்பாக இந்த வெள்ளுடை தேவதை என்று சொல்லப்படுகின்ற செவிலியர்கள் மிக அற்புதமான பணியை செய்திருக்கிறார்கள். அதை நாம் மறக்க முடியாது. எனவே அந்த நாளை நாம் அன அனைவருமே இந்த மே பன்னெண்டு இடைப்பட்ட காலத்தில் இந்த செய்தி பல இடங்களுக்கு போய் சேரும் என்று நம்புகிறோம். அவர்கள் எல்லாருமே அவங்க பழகிற, அவங்க அணுகுகிற, அவர்கள் அருகில் இருக்கின்ற மருத்துவமனைகளையோ நர்சிங் ஹோம்லையோ கிளினிக்குகளையோ சந்திக்கின்ற, அவர்கள் பார்க்கின்ற, இல்லை சென்று தான் தன்னார்வமாக போய் சென்று அவர்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவது மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். அவர்களுடைய உணர்வுகள், எண்ணங்கள் மேலும் மே வர வர நமக்கு எல்லாருக்குமே நல்லதாக இருக்கும். ஏன்னா இன்று பெரும்பாலும் மருத்துவத்துக்கு இல்லாமல் யாரும் இல்லை. ரெண்டாவது, எனக்கு ஒரு திருக்குறள் ஞாபகம் வருகிறது. சர்வசாதாரணமாக நோய்களை பற்றி பேசக்கூடிய திருக்குறள் தான். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் அப்படின்னு சொன்னாங்க. நோய் நாடுறோம், அதுக்கான காரணத்தையும் நாடுறோம். ஆனால் நோய் தணிக்கும் வழிமுறை என்ன என்றால் ஒரு மருத்துவராக எப்படி அந்த சிந்தனைகள் அந்த சகோதரிக்கு வந்தது என்று தெரியவில்லை. அவர்கள் நோய் தணிப்பது என்பது ஒரு செவிலியர் பணி என்பது வெறும் வேலை வேலைக்கு மாத்திரை மருந்துகளை கொடுப்பது தான் என்று நமக்கு சிந்தனை வரும். ஆனால் அது மட்டும் அல்ல அது என்று இந்த சமுதாயத்திற்கு, இந்த உலகத்திற்கு எடுத்து சொன்னவர் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் அவர்கள். முதலில் தூய்மை, சுற்றுப்புற சுகாதாரம் அது முக்கியமானது என்றார்கள். நோயாளிகளுக்கு உணவு தயாரிக்கும் சமையலறை எப்படி இருக்க வேண்டும் என்பதிலிருந்து அந்த நோயாளிகளை மருத்துவமனையில் அனுமதிக்கும் பொழுது அந்த அவர்கள் படுக்கை, அந்த விரிப்பு, படுக்கை விரிப்புகள், அவருடைய தலையணை உறைகள் அத்தனையும் சுத்தமாக இருக்க வேண்டும். ஒரு நோயை தணிப்பதற்கு மருந்து மாத்திரை மட்டுமல்ல, அன்பான கனிவான பார்வை, அன்பான உபசரிப்பு, இது போன்ற அத்தனையும் இருந்தால்தான் நல்லது என்று சொன்னவர்கள். அவர்கள் பிறந்த வேலையிலிருந்தே இந்த சிந்தனைகள் வாழ்ந்துவிட செல்வ இங்கிலாந்தின் செல்வ குடும்பத்தில் பிறந்தவர்கள். அவர்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையை குழந்தையிலேயே எடுத்துக்கொள்ளவில்லை. சிறுமியாக இருந்தபோது கூட ஒரு ஒரு நாய் காலடிப்பட்டு விட்டது என்று அந்த நாய்க்கு சிகிச்சை கொடுக்க வேண்டும். அவர்கள் வீட்டு நாய் இருந்த வீட்டுக்கு சென்று அடுப்பில் வெந்நீரை வச்சு தன் துணியை கிழித்து அந்த நாய்க்கு காலுக்கு ஒத்தடம் கொடுத்து அதை அதற்கு ஒரு ஆறுதலை தந்தவர்கள். அதுபோன்று குழந்தை வயதிலே கையோடு அந்த பொம்மையை எடுத்து வைத்துக்கொண்டு அதற்கு அந்த கைக்கு துணி கட்டு போட்டுக்கொண்டு இருந்தார். அது ஏன் என்றால் விளையும் பெயர் முளையிலே தெரியும் என்று சொல்வார்கள். அப்படி அவர்களுடைய தொண்டு, உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. இந்த உழைப்பாளர் தினத்தில் நான் இதை பேசுவதை மிகச் சிறப்பாக கருதுகிறேன். அவர்கள் வாழ்நாளெல்லாம் தன்னுடைய சுகத்தை துறந்து, மன வாழ்க்கையை மறுத்து, ஆடம்பர வாழ்வை வெறுத்து, இந்த மக்களுக்கு தொண்டு செய்வதுதான் தன் வாழ்க்கை என்று வாழ்ந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் கவரப்பட்டார். அந்த அரசி அந்த அம்மாவை கூப்பிட்டு கிரிமியன் போரில் அங்கே இருக்கக்கூடிய இராணுவ இராணுவத்தினர் நோய்வாய்ப்பட்டு இருந்த மருத்துவமனைக்கு அவர்களை சிறப்பாக நாற்பது அவர்களாகவே தேர்ந்தெடுத்து கொண்ட நாற்பது உதவியாளர்களை கொண்டு அங்கே அற்புதமான சிகிச்சை கொடுத்தார்கள். அந்த வெற்றி இங்கிலாந்திலே அந்த அம்மாவை பெருமையாக பேச வைத்தது. அரசி அவர்கள் அவரை கூப்பிட்டு அந்த நாட்டிலே உயர்ந்த விருதாக ஆர்டர் ஆஃப் மெரிட் என்ற விருதை அவர்களுக்கு வழங்கி சிறப்பித்தார்கள். அதுபோன்றே உலக நாடுகள் எல்லாமே அவர்களை பற்றியான ஒரு சிந்தனையில் வந்து அவர்களுடைய கருத்தினை ஆலோசனையை கேட்டு அவர்கள் மருத்துவமனை மிக சிறப்பாக பண்ணுற அளவுக்கு அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய வாழ்நாள் பூரா தொண்ணூறு ஆண்டுகால வாழ்க்கையில் மன வாழ்க்கையை மறுத்து விட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறேன். எல்லாத்தையுமே விட்டுட்டாங்க. அவர்கள் வாழ்க்கை என்பது இந்த மருத்துவ பணிதான் என்று வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்டவருக்கு இங்கிலாந்தின் வாட்டர்லூவில் ஒரு உருவச்சிலையும் ஒரு அருங்காட்சியகமும் நிறுவப்பட்டிருக்கிறது. அதுபோன்றே அவர்கள் மறைந்த பொழுது யாருக்குமே தரப்படாத ஒரு மரியாதையை அவர்கள் அரசு கொடுக்க தயாராக இருந்தாலும் ஒரு சாதாரண இடத்தில் தன்னை தன்னுடைய இறுதிச் சடங்குகள் செய்ய வேண்டும் என்றார்கள். அப்படி வாழ்ந்து சென்ற அந்த அம்மையாரை நாம் மறக்கக்கூடாது. அந்த சிறப்பை நாம் மறக்கக்கூடாது. அது என்றென்றும் நினைவிருக்க வேண்டும். இது போன்ற ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல்களாக நம் ஒவ்வொரு செவிலியரையும் பார்க்க வேண்டும். நாம் ஊக்குவிக்க, அவர்களை அன்பு செலுத்த, அவர்களுக்கு நன்றி பாராட்ட, அவர்கள் மேலும் மேலும் சிறப்பாக இந்த மனித குலத்திற்கு தொண்டு செய்வார்கள் என்று நம்புகிறேன். இது போன்ற ஒரு விஷயத்தில் எனக்கு இந்த சூழ்நிலையை கொடுத்த ராயபுரம் ராயபுரம் ஃபினா சங்கத்தினுடைய தலைவர் நான் இந்த விஷயத்தை சொன்னேன். மிக சிறப்பான விஷயம், நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்க தலைவர் கோவிந்தராஜன் அவர்கள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய வாழ்த்துக்களும் சங்கத்தின் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த சமூக சேவை சங்கம் அன்றைய நாள் எல்லாருக்கும் நம்மளுடைய அந்த செவிலியர்கள் அனைவருக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறது. நாங்கள் இங்கே திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் சென்று அருகில் இருக்கக்கூடிய கிளினிக்குகளோ ச செவிலியர்கள் இருக்கும் இடங்களில் நேரில் வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று கருதுகின்றோம். அலைபேசியிலோ தொலைபேசியிலோ இல்லாமல் அவர்களை நேரடியாக சென்று நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு அருகாமையில் உள்ள அதே போன்று அங்கே அருகாமையில் உள்ள மருத்துவமனைகள் இல்லை உங்கள் அருகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற செவிலியர்கள் யார் யார் இருந்தாலும் நேரில் சென்று ஒரு ஒரு பூ ஒரு ரோஜா கொடுத்து அவர்கள் உள்ளார்ந்து வாழ்த்துக்களை சொல்லும் பொழுது இது சமூகத்திற்கு அவர்கள் தொண்டை இன்னும் மேலும் மேலும் ஊக்குவிக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இந்த ஆலோசனையை வழங்குகின்றோம். நாங்கள் இந்த பகுதியிலே முடிந்தவரை செய்ய இருக்கின்றோம். நீங்களும் அதுபோன்று எல்லோரும் செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.